Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from ZEN TECH ENGINEERING Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone check machine and iron machine, and also all types of food processing machine and floor machineries and agriculture machineries and bakery machineries. <laughs> நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஐஸ்வர்யம் ஆயில் அங்கே இருக்கிறோம். எங்கே? தாராபுரத்தில் பொள்ளாச்சி சாலையில் இருக்குது.
பொள்ளாச்சி ரோடு.
பொள்ளாச்சி சாலையில் இருக்குது. இவங்களை பற்றி நான் பெருசாக அறிமுகப்படுத்த தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிலை வந்து ரொம்ப நேர்த்தியாக சீரும் சிறப்போடும் கடந்த 8 வருடங்களாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. 8 வருடங்களாக, 7 வருடத்துக்கு மேலே சீரும் சிறப்புமாக செஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க உலகத்தின் பல பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட எண்ணெய் போயிட்டுருக்குது.
3.
இவங்க வந்து பலதரப்பட்ட எண்ணெயை விற்கிறாங்க, சரிங்களா? 100% தரத்தோடு விற்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய 8 வருட வாடிக்கையாளர், 7 வருடத்துக்கு மேலே ஆச்சுங்களா. 3 இளைஞர்கள் சேர்ந்து ஆரம்பித்தாங்க, சரிங்களா?
ஆமாம்,
அதில் தம்பி வந்து பழனிசாமி, இன்னொருத்தர் பேர் வந்து நவீன், இன்னொருத்தர் பேர் சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
இந்த 3 பேர் சேர்ந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ நான் தம்பிக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று சொல்லி நான் தம்பிக்கிட்ட போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இப்பவும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, மூளைக்கு மூளை ரோட்லலாம் இந்த மிஷினை போட்டாங்க, மரச்செக்கு மிஷினை போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு, அதை கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தான் வெக்கப்படணும். ஏன் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக பயன்படுத்திய ஒரு நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்கள், சரிங்களா? இந்த எண்ணெயை தயாரிப்பதனாலவோ, இந்த இயந்திரத்தை தயாரிப்பதனாலவோ, இந்த எண்ணெயை நாம் பயன்படுத்துறதுனாலவோ எந்த பெருமையும் இல்லை. ஏன்னா எந்த அறிவும், அதாவது அறிவுனா எந்த ஒரு நியூட்ரிஷனல் வேல்யூவோட அறிவும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் இதை பயன்படுத்தி நம்ம பாரம்பரிய கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய் பயன்படுத்திட்டு போயிட்டாங்க. நம்ம அதை மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா ஒரு நாளைக்கு கூடுதலாக 5 ரூபா செலவு பண்ணால் நம்ம பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறலாம்னு நான் பல இடத்துல சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம தம்பிகளுடைய ஐஸ்வர்யம் ஆயிலில் நம்ம வீடியோ போடுறதுல பெருமை கொள்கிறோம். தம்பி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை பற்றி அப்படியே நம்ம உங்கள் எல்லாத்தையும் காட்டிட்டு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இவங்களே வந்து கடலையை உடைச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வந்து எண்ணெய் ஆக்குறாங்க. உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் பழனிசாமிங்க. நாங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தாராபுரத்தில் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 3 பேர் சேர்ந்து ஆரம்பித்த பிஸ்னஸ் தான் இது. இது ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா 2018. 3 பேரும் ஒரு ஒரு வேலையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு வந்து தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோங்க. அது என்ன பண்ணலான்னா, சரி ஃபுட் ப்ராடக்ட்டில் போகலாம் அப்படிங்கும்போது ஆயில் பிஸ்னஸ் எடுத்தான். சரி ஆயில் பிஸ்னஸ் மரச்செக்கில் போகலாம் அப்படின்னு தான் இப்படி வந்தோங்க. 2018 ஒரு மிஷின் வாங்கினோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 2 மிஷின் வாங்கினோம். இப்போ கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட ஒரு 4 மிஷின் வாங்கியிருக்கோம். 4 மிஷின்லேயே நம்ம வந்து ஜென்டெக்கில் தான் வாங்கியிருக்கோங்க. நாங்கள் இது வரைக்கும் வேறு யார்கிட்டையுமே கொட்டேஷனே கேட்டதில்லை. இங்கே மட்டும்தான் நாங்கள் பர்ச்சேஸே பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு மிஷின்லேயும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம போட்ட காசுக்கு நம்மளுக்கு வந்து இது ஒர்த்தான மிஷின்ங்கிறது கம்பல்சரி நல்லா சொல்லலாம். ஏன்னா ஒரு பொருள் அதை தரம் எப்படி இருக்கும்னா அதுக்கு உண்டான விலை கண்டிப்பாக வந்துடும். எங்கே ஒரு இடத்துல விலை குறையுதோ அங்கே வந்து குவாலிட்டி கண்டிப்பாக அடிபடும். ஒரு 20,000 15,000 மிஷின் கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் வேறு பக்கம் போனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 2 வருஷம் ஓடும், ஒரு வருஷம் அல்லது 1.5 வருஷம் ஓடும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் காசு அதை விட 2 மடங்கு அதிகமாயிரும். அதனால் நீங்கள் முடிவு பண்ணும்போது எங்களை மாதிரி ஓட்டுறவங்கள்ட்ட இல்லை மற்றவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
மகிழ்ச்சி தங்கம். இது வந்து நம்ம ZEN TECH ENGINEERING பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியும். நீங்கள் வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வெற்றி அடைஞ்சது எப்படி வெற்றி அடைஞ்சிங்க, சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஒரு பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த தொழிலில் நம்ம ZEN TECH ENGINEERINGல machine வாங்கினவங்க 20% பேர் வந்து தோல்வி அடைகிறாங்க. அப்போ நீங்கள் இந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சிடுறாங்கண்ணா. என்ன அப்படின்னா மிஷின் வாங்கிடுறாங்க, அதுக்கு மெட்டீரியல் ரேட் வந்துடுதுங்க, எல்லாமே வந்துடுதுங்க. ஆனால் அதுக்கு இடத்துல வந்து எப்படி சேல் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. இதை மார்க்கெட்டிங் மட்டும் அவங்களுக்கு தெரியறதில்ல. எல்லாமே பிரச்சனை இல்லைங்க. ஒரு இடத்துல உங்கள்கிட்ட மிஷின் கொட்டேஷன் வாங்கிக்கலாம், இல்லை ரேட்டுக்கு கம்பேர் வேறு பக்கம் வாங்கிக்கலாம். மிஷின் அடுத்த நாளே உங்களுக்கு வந்துடும், பணத்தை கொடுத்தா வந்துருங்க. ஒரு இடம் பிடிச்சிக்கலாம், வாடகை கொடுத்து ஒரு இடத்த பிடிச்சிக்கலாம். பொருள் ஒரு டன் நீங்கள் ஒரு 500 கிலோ கல்ல ஒரு வியாபாரிகிட்ட போய் டக்குன்னு உடனே வாங்கிட்டு வந்துடலாம். அது 1 ரூபா 2 ரூபா கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே வந்துடும். எல்லாமே இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாங்க. எண்ணெய் ஆட்டி எடுத்து கொண்டாந்து வச்சிடுறாங்க. ஆனால் இது எங்கே வந்து விற்பனை பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. அவங்க ஒரு இடத்துல மட்டும் தான் உட்காந்துருக்குறாங்க. இதை மார்க்கெட்டிங் வந்து கொண்டு போகிறத வந்து கிட்டத்தட்ட 100க்கு 90% பேர் வந்து தோல்வி அடைஞ்சிடறாங்க. இப்போ என்ன எல்லாமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங். நாங்கள் இங்கே இருந்துட்டு இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணது என்னன்னா, இங்கே இருந்துட்டு ஒரு ஒரு கடை கடைக்கு போடலாம் அப்படி பண்ணோங்க. அது அப்போ யோசிச்சு பார்த்தோம், அது ஃபெயிலியர். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்னா சிட்டி சைடு பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி இடத்துல ஒரு 4-4 ஸ்டோர் போடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அதுவும் ஃபெயிலியர். ஏன்னா அதோட வாடகை, அதோட ரெண்ட் உங்களுக்கே தெரியும், ஒரு லேபர் கூலி எல்லாமே இந்த அளவுக்கு லாபம் இதில் வராது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா நாங்களே ஒரு யூடியூப்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்தோங்க, சரி இந்த மாதிரி எங்களை இதை பற்றி பிராண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க எங்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பார்த்துட்டு நாங்கள் நல்லா பண்ணுறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டோங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் நீங்கள் மார்க்கெட்டிங்கில் போயிட்டாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு தரம் வேணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு இன்சியில் ஒரு வீடியோ போட்டு ஒரு பூம் ஆயிடலாம், ஒரு 2 மாதத்துக்கு விளம்பரத்தை படுத்திடலாம். ஆனால் அதை நாங்கள் வந்து ஒரு 7 வருஷமாக ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அதாவது வந்து இங்கிருந்து நான் வந்து மகாராஷ்டிராவோ ஹரியானாவோ வெஸ்ட் பெங்காலோ தொடர்ந்து 4 வருஷம் ஒரே ஃபேமிலிக்கு அனுப்பிச்சிருக்கோம். அந்த ஹிஸ்ட்ரி எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கினா எல்லாரும் கடையில் போய் வாங்குவாங்க, அதிகம் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. என்னோட பார்சல் இங்கே ரெடி ஆயிடுச்சுன்னா அவங்க வீடு போய் சேரக்கு எப்படியுமே ஒரு 72 மணி நேரம் ஆயிரும், ஒரு 3 நாள் ஆயிரும், கம்பல்சரி ஆயிரும். அந்த 3 நாள் வெயிட் பண்ணுறதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற தரம் மட்டும்.
தரம் மட்டும்தான்.
அவங்க வந்து நம்மள்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள நான் நேரில் பார்த்ததே இல்லைங்க.
ஒருத்தரை கூட நான் நேரில் பார்த்ததில்ல.
நேரில் பார்த்ததில்ல, நேரில் பார்த்ததில்ல.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, இவங்க கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கைங்க.
ஆடா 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 ஆடா.
அதனால அதில் எந்த வகையிலும் நம்மளை பார்க்கல, அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு ஒருபோதும் பண்ணலைங்க.
ம் ம் ஆடா ஆடா ஆடா.
அதனால இந்த வரைக்கும் கொண்டாந்துட்டே இருக்கோம். இப்போ ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சைடு போயாகும்.
ம்
இந்த தொழில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் போனால் மட்டும்தான் ஜெயிக்கும்.
வெற்றி அடைய முடியும். ம்
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கவங்க யாருக்குமே வந்து கொஞ்சம் பொறுமை இல்லைங்க சொல்கிறோம்.
ம்
ஏன் அப்படின்னா, நாங்கள் 2018 ஆரம்பித்து 2022 வரைக்குமே இது ஃபெயிலியர் தான்.
ம் ம்
ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு வருஷமுமே எங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டோங்க, தொழிலில் முதலீடு மாதிரி எடுத்துக்கிட்டோம்.
ம் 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 ம்
லாபம் இல்லை. 2018 இல்லை, 19 இல்லை, 20 இல்லை, 21, 22, 22க்கு அப்புறம் தான் கொஞ்சம் திரும்புதுங்க.
ம் ம் ம்
அதாவது வந்து ஒரு தொழில் ஆரம்பித்தா ஒருத்தருக்கு தெரியறதுக்கு வந்து கம்பல்சரி 1000 நாள் ஆயிருங்க.
ம் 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 ம்
அதோட நெளிவு சொல்லிக்குங்க. இதில் என்ன பண்ணுறோம், எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, நம்மள்கிட்ட எப்படி பண்ணுறது, நம்ம எப்படி ஒரு பொருளை ரேட்டு வச்சு வியாபாரம் பண்ணுறது அப்படிங்கிற தொழிலை பற்றி தெரியறதுக்கு எங்களுக்கு ஒரு 1000 நாள் கேப் ஆயிடுது.
ம் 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 3 வருடம், கிட்டத்தட்ட 3 வருடம்.
ஆயிடுது.
ம் ம்
இப்போ இருக்கவங்களுக்கு அது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வேற ஒருத்தர் பார்க்குறாங்க, அதே ஷோவில் கொண்டு வராங்க, அதே மாதிரி ஒரு 3 மாதத்தில் பிக்கப் ஆகும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் தொழிலுங்கிறது அப்படி இல்லைங்க. மாதம் மாதம் வருமானம் வேலை செய்கிற மாதிரி கிடையாது.
ம்
ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராமல் கூட போகலாம்.
ம் ம் போகும். Wow, great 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 great.
அதனால் அது இதை மட்டும் அவங்க ஸ்டடி பண்ணி நிலையான வருமானம் கிடையாது, தொழில் நிலையானது நினச்சி வருமானத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி சக்ஸஸ் ஆகும்.
ம் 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 ஆடாடாடாடாடா. பார்த்தீங்களா தம்பி என்ன சொல்கிறாரு? இதே தான். இப்போ நான் வந்து 2005 கம்பெனி ஆரம்பித்து இன்றைக்கி 2024 கிட்டத்தட்ட 19.5 வருடங்களாக நான் என்டர்பிரனராக இருக்கிறேன். நான் ஒரு 10 வருஷம், தம்பி எப்படி 3 வருஷம் 1000 நாள் சொல்லுதோ, நான் 10 வருஷம் காத்துட்டு இருந்தேன். 10 வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட, ஏன் 10 வருஷம், 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் என்னோடய வாழ்க்கை, என்னோடய நிறுவனம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆச்சு. அதனால் இன்றைக்கி இங்கே பாருங்கள், நீங்கள் என்னென்னா பொறுமை வேணும். இங்கே பாருங்கள், இங்கேயே வந்து கடலையை வந்து அரைச்சிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரே நாளில் நிகழ்ந்தில்லை. முதல்ல இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் இவங்க வந்து போட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் மேனுவல் மிஷின் வாங்கினாங்க நம்மக்கிட்ட. இன்றைக்கி இங்கே வாங்க, இவங்களோட கட்டமைப்பை பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இவங்களை பற்றி நான் வந்து சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இவங்க வந்து உலகம் முழுக்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரே நாளில் உருவாகலை, அல்லது ஒரு வருஷத்தில் உருவாகலை, 1000 நாட்கள் வாங்க தாங்க, 1000 நாட்கள் வந்து இவங்க வந்து பயணித்து இந்த கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இப்போ அதாவது 2022க்கு அப்புறம் தான் இந்த தொழிலில் வந்து ப்ராஃபிட்டுக்குள்ளே வந்தேன். அது வரைக்கும் இவங்க எத்தனை துன்பங்களை எத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எங்கே அனுப்பிச்சாச்சு, இப்போ தான் பேக் பண்ணி இங்கே பாருங்கள், பேக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், டின்னு டின்னாக பேக் பண்ணுறாங்க. எல்லாம் பேக் பண்ணி எத்தனை சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து ஒரே நாளில் நிகழ்ந்துடல.
அவ்வளவு சுத்தமாக அவ்வளவு சுகாதாரமாக இத்தனை வச்சுருக்கிறாங்க. அதனால் இளைஞர்களே, இந்த தொழிலில் வந்து குறை சொல்கிறவங்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், இளைஞர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஏழைகள் ஆரம்பிச்சிருக்கு. இவங்கெல்லாம் பெரிய செல்வந்தர் வீட்டு குடும்பம்லாம் கிடையாது, சாதாரண ஏழை குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்காங்க, புரியுதுங்களா? ஆனால் இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்கள மாதிரி வெற்றி அடைஞ்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. எனக்கு நேரம் இருப்பின் எல்லா பக்கமும் போயிட்டு நான் வீடியோ போடுவேன், புரியுதுங்களா? ரோட்டில் போட்டு ஈ ஓட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்சால் அரை லிட்டர் எண்ணெய் வாங்குங்க. நீங்கள் எத்தனையோ ரூபா செலவு பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு. எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறீங்க? 5 ரூபாலேருந்து 5000 ரூபா 10,000 வரைக்கும் செலவு பண்ணுறீங்க. நான் ஒரு வீடியோவில் பல வீடியோவில் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன். Audi car, Benz car, BMW car, Range Rover car, Volvo car, இந்த மாதிரி காரில் வரவங்க கூட இந்த எண்ணெயோட விலை அதிகம்னு சொல்கிறாங்க. ஏன் எண்ணெயோட விலை அதிகம்னு சொல்கிறாங்க? அவங்களுக்கு புரிதல் இல்லை. ஒரு நாளைக்கு கூடுதலாக 5 ரூபா செலவு பண்ணால் நம்மளோட பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறலன்னு அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு அரை லிட்டர் எண்ணெய் வாங்குங்க. இவங்களுடைய வாழ்க்கை தரம் மட்டும் மாறாது, ஏன்னா விவசாயிகளோட வாழ்க்கை தரம் மாறும். ஏன்னா இன்றைக்கி நம்ம பாரம்பரியம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. சும்மா நம்மலாம் பேசிகிட்டு இருக்கிறோம் பாரம்பரியத்தை என்ன ஆகுது ஏதாகுதுன்ட்டு, அப்படிலாம் கிடையாது. பாரம்பரியம் வந்து மிகப்பெரிய அளவில் அழிஞ்சிட்டு இருக்குது, புரியுதுங்களா? அதை இந்த மாதிரி உள்ளவங்க தான் மீட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, வலிமையாக மீட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எங்கே எந்த பொருள் மூலம் தயாரிக்கப்படுகிறதே தெரியல பாக்கெட்டில் வர என்ன. ஆனால் இது எல்லாமே வந்து 100% உங்கள் கண் முன்னே வந்து தயாரிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு அற்புதமாக நியாயமாக தர்மமாக நீதியாக இந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க மட்டும் சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது, புரியுதுங்களா? விவசாயிகள் இவர்கள், நாங்கள், மக்களுக்கு ஆரோக்கியம். இந்த எண்ணெயை பயன்படுத்துறது மூலம் விவசாயிகள் பலனடைவாங்க, அடுத்தது இவங்க பயனடைகிறாங்க, நாங்கள் பயனடைகிறோம். ஆச்சுங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. யார் இந்த எண்ணெய் வாங்கி பயன்படுத்துகிறவங்க. அப்போ இந்த எண்ணெயை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி இந்த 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 மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை கொண்டவர்களே, இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை வாழுங்க. வேறு ஏதாவது நீங்கள் சொல்கிறீங்களா தங்கம்?
இப்போ எல்லாருமே நீங்கள் சொன்னது தானுங்க, இந்த எண்ணெயை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் இந்த ஆடி காரில் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாமே சொல்லிட்டு வராங்க. எல்லாத்து வீட்லேயும் ஒரு பொருள், இப்போ ஒரு கார் வாங்குறாங்க, எந்த ஒரு பொருள் எலக்ட்ரானிக் எந்த ஒரு பொருள் நிறையா பொருள் அத்தியாவசிய தேவையான எல்லா பொருள் வாங்குறாங்க. அதில் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே குவாலிட்டியாக வாங்குவாங்க, நல்லா ஓடணும் இது ஒன்று. அந்த காருக்கு வாங்கினா கூட பிராண்டு கார் நல்லா, அதுக்கு ஊற்றுற ஆயில் கூட நல்லா ஊற்றுவாங்க. ஆனால் மனுஷன் நம்ம ஒரு 80 வருஷம் 90 வருஷம் வாழ்கிறோம், நம்மளுக்குள்ளே ஒரு ஆயில் ஊற்றுறோம், அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அது ரோட்டில் இருக்கும் ஒரு காரு, 15 லட்ச ரூபா காரு, அதுக்கு நல்ல பிராண்டு, அதுக்கு ஒரு கவர் போட்டு மூடி வச்சு அதுக்கு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா சர்வீஸ் பண்ணி அதில் போகிற பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றிக்குவாங்க, அதுக்கு ஒரு இன்சூரன்ஸு கூட போட்டுக்குவாங்க. ஆனால் இவங்க டெய்லி சாப்பிட்ற பொருளுக்கு அதை கொடுக்குற எண்ணெய்க்கு நம்ம கேட்குறது ஒரு 10 ரூபா ஆயிடுச்சு, அவ்வளோ.
காரை வாங்கிட்டு அது இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ஆமாம் இருக்கிறேன்.
அப்படி வாங்கினா கூட வாழ்நாள் முழுவதும் வாங்கினா கூட 10 லட்சத்துக்கு உங்களால் ஆயில் வாங்க முடியாது, நல்லெண்ணெய் வாங்கினா கூட வாங்க முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு மாறிடுச்சு. தன்னோட உடல்நலத்துக்கு வாங்குறதுக்கு அவ்வளோ தூரம் யோசிக்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோங்கிறத ரொம்ப கவலையாக இருக்குது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் நல்லா இருக்கலாம். அது மாதிரி நாங்கள் தயாரிக்கிற எங்களை மாதிரி இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் நாங்கள் நினைக்கிறோங்க.
ஆமாம், போன வீடியோவில் ஒரு வாடிக்கையாளர் வீடியோவில் தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு 50 லட்சத்துக்கு மேற்கொண்ட ஒரு காருக்கு, 50 லட்சம் ரூபா விலை கொண்ட ஒரு காருக்கு வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே இன்சூரன்ஸ் கட்டியாகணும். இந்த 2 லட்சம் ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதாவது ஒரு வாகனத்துக்கு 500 ரூபாய்க்கு மேலே இன்சூரன்ஸ் கட்டுறாங்க. பீடி, சிகரெட்டு, போண்டா, பஜ்ஜி, வடை, பர்கர், அப்படி லொட்டு லொஸ்கு கறி எல்லாமே எத்தனை ஆயிரங்கள் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு கூடுதலாக வெறும் 5 ரூபா செலவு பண்ணால் போதும் அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி இளைஞர்களில் வந்து நீங்கள் வந்து ஊக்குவிக்கணும். இந்த தொழிலை வந்து 50% ஏழைகளும், 25% மிடில் கிளாஸும், 15% அப்பர் மிடில் கிளாஸும், 10% கோடீஸ்வரர்களுமே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ 50% ஏழைகள் ஆரம்பிக்கிறது தொழிலை வந்து எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருதா? தம்பி சொன்ன மாதிரி 1000 நாட்களுக்கு மேலே ஆகுது. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நீங்கள்லாம் ஊக்குவிச்சாதான் அவங்க வாழ்க்கை தரம் உயரும். அவங்க ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய லெவலில் ஒரு இயந்திரம் ஆரம்பிக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி மாதிரி எத்தனை பேர் பொறுமையாக இருக்கிறாங்க? 50, 60, 70% பேர் தான். 30%, 20லேருந்து 30% பேர் வந்து தோத்துடுறாங்க. காரணம் என்னென்னா பொறுமை இல்லை, கூடுதலாக மக்களுடைய ஆதரவு இல்லை. ஏன்னா ஒரு மெஷின் வாங்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா 100% தரமான எண்ணெய் கொடுக்கணுன்னு தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. அந்த தரமான எண்ணெயும் கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கு ஆதரவு இல்லை. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். ஒரு அரசியலுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி, ஒரு சினிமாவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி, ஒரு ஆன்மீகத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி, ஒரு விளையாட்டுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள், சினிமாக்காரர்கள், ஆன்மீகவாதிகள், விளையாட்டு வீரர்கள் கொடுக்குற மதிப்பு வந்து ஒரு என்டர்பிரனர் கொடுக்கறதில்ல, ஒரு விவசாயி கொடுக்கறதில்ல. இங்கே வந்து ஒரு என்டர்பிரனர் இருக்காரு, இதை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது, மூலப்பொருட்களை உற்பத்தி பண்ணுறது ஒரு விவசாயி. அப்போ பாருங்க, இந்த உலகத்திலேயே வந்து எல்லாத்த விடம் சிறந்தவன் வந்து விவசாயி, எல்லாத்த விடவும் சிறந்தது வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, ஒரு என்டர்பிரனர். ரெண்டு ரெண்டு கண்கள், ஒரு பக்கம் விவசாயி, ஒரு பக்கம் என்டர்பிரனர். அதுலேயும் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு என்டர்பிரனர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தயாரிக்கக்கூடிய அத்தனை மூலப்பொருட்களும் இங்கே உள்ள அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தயாரிக்கிறது. அப்போ நீங்கள் எப்படி ஆதரவு கொடுக்கணும்? மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்கணும். சரிங்களா? வாழ்த்துக்கள் தங்க உங்களுக்கு. மிகப்பெரிய அளவில் நீங்கள் இன்னும் வளரணும்.
கண்டிப்பாங்க.
இன்னும் நீங்கள் வந்து பல இயந்திரங்கள் வாங்கி இன்னும் வந்து பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் வந்து ஆரம்பிக்கலை. நீங்கள் மேரிடு தானே?
இல்லை, அன்மேரிட்.
ஏன் பார்த்தீங்களா, இன்னும் அன்மேரிடு. தம்பி வந்து மிகப்பெரிய வெற்றியாளர், புரியுதுங்களா? அவர் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மிகப்பெரிய என்டர்பிரனர் ஆயிட்டாங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்களும் ஆரம்பிங்க. வழிமுறையை நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம், புரியுதுங்களா? தம்பி சொன்ன மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பயன்படுத்துங்க, புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து இலவச டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குது, புரியுதுங்களா? ஒவ்வொரு கையிலையும் வந்து ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. உங்களை பற்றி என்னென்னவோ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் வீடியோ பதிவிடுங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நீங்கள் வந்து உள்ளதை உள்ளபடி நீங்கள் வீடியோ பதிவிட்டீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் வந்து பெருகி நீங்கள் வந்து உலகத்தில் எங்கே வேணாலும் அனுப்பி நீங்கள் வெற்றி அடையலாம், சரிங்களா? அதனால் நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியமும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் எங்களை போன்றவர்களுடைய வாழ்வாதாரமும் முன்னேறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி.